அனைவருக்கும் வணக்கம். நம்மில் பலரும் அனுபவிக்கும் முக்கியமான ஒரு பிரச்சனை முதுகுவலி. அதிக நேரம் வேலை பார்ப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தொடர்ந்து வேலை செய்ய விடாமல் வாட்டி வதைக்கும் இந்த முதுகுவலியை எவ்வாறு நாம் குறைக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். நமது உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒன்று. உடல் எடை அதிகரிக்கும் போது அது முதுகெலும்பை தான் அதிகமாக பாதிக்கும். காய்கறி, பால், பழம், சிறுதானியங்கள், நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சிய சத்து சார்ந்த உணவுகளை அன்றாடம் நம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த சரிவிகித உணவுகளை நாம் தொடர்ந்து எடுத்து வரும்போது நம் முதுகுவலி நம்முடைய கட்டுக்குள் வரும். நமது உடல் மீது எப்பொழுதும் தனி கவனம் செலுத்த வேண்டும். தினமும் உடற்பயிற்சி அல்லது யோகாசனம் செய்வதை நடைமுறைப்படுத்த வேண்டும். முதுகு தண்டிற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் உடற்பயிற்சிகளை செய்வது நல்லது. இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது குண்டு குழி இல்லாத சாலையில் செலுத்த வேண்டும். மேலும் தேவையில்லாமல் இருசக்கர வாகனத்தை உபயோகிக்க கூடாது. இருசக்கர வாகனம் அதிகமாக உபயோகப்படுத்துபவர்களுக்கு முதுகுவலி அதிகமாக வரும். சரியான முறையில் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து செல்ல வேண்டும். முதுகுவலி இருப்பவர்கள் பொருட்களை நிதானமாக தூக்கி அவசரமில்லாமல் வீட்டு வேலைகளை பாருங்கள். முதுகுவலி இருப்பவர்கள் அவசர கதியில் வீட்டு வேலைகளை செய்யும் பொழுது அது உங்கள் முதுகிற்கு மேலும் அழுத்தத்தை கொடுத்து முதுகுவலி மிக வேகமாக அதிகரிக்க காரணமாகிவிடும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவர்கள் ஒரே இடத்தில் நெடுநேரம் அமர்ந்து வேலை பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். தொடர்ந்து ஒரே நிலையில் இருந்து வேலை பார்க்கும் பொழுது அது முதுகு தண்டுவடத்தை அழுத்தி முதுகு வலியை அதிகரிக்கும். வேலை பார்க்கும் சமயங்களில் சிறிது நேரம் இடைவெளி விட்டு எழுந்து சிறிது நடப்பது முதுகு வலி வராமல் பார்த்து கொள்ளும். நீண்ட நேரம் நின்று கொண்டே வேலை பார்க்கும் பெண்கள் எட்டு அங்குல உயரத்தில் ஒரு பலகையை வைத்து அதில் ஒரு காலை தூக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஒரு காலை நீங்கள் தூக்கி வைத்துக் கொண்டு நின்றபடி வேலை பார்க்கும் பொழுது உங்கள் முதுகு தண்டிற்கு கொடுக்கும் அழுத்தமானது குறையும். அதனால் முதுகுவலி வரும் வாய்ப்பு குறைவு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.